ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம ஊர் பக்கம்லாம் இந்த கீரையை வந்து புளிச்சக்கீரை இல்லைன்னா காசலை கீரைன்னு சொல்லுவாங்கங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயை சூடு பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வறுக்கக்கூடாதுங்க. லேசாக நமக்கு வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். ஆந்திரா ரெசிபினாலே நமக்கு காரமாக தான் இருக்குங்க. இப்போ நம்ம காரத்துக்கு தகுந்தால் போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 10 மிளகாய் சேர்த்துருக்கேங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு கட்டு புளிச்சக்கீரை எடுத்திருக்கேங்க. புளிச்சக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 2-3 தடவை தண்ணியில் அலசி வச்சுருக்கேங்க. இப்போ அந்த தழையை சேர்த்துக்கலாம். பார்க்கறதுக்கு கடாய் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நான் வதங்கிடுச்சுன்னா நல்லா சுருங்கிடுங்க. பாருங்கள், இதேமாரி தான் இருக்கும் அந்த புளிச்சக்கீரை. இந்த கீரையை நம்ம பச்சையாக சாப்பிடும்போது நல்லா புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம புளி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த இலை சுருங்கிறதுக்கு ஒரு 2-3 மினிட்ஸ் தான் ஆகுங்க. கிளற கிளற நல்லா சுருங்கி வருது பாருங்கள். இப்போ எல்லா தழையும் நல்லா சுருங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், தழை எல்லாமே ஒரே ஈவனாக ஒரே கலர் நல்லா சுருங்கி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம ஒரு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பழம் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தக்காளி பழமும் நல்லா சுருங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கீரையும் தக்காளி பழமும் நல்லா மசிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலாவை பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துப்போம். நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ கீரையும் தக்காளி பழமும் நல்லா மசிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவும் சேர்த்துக்கலாங்க, கரெக்டாக இருக்கும். எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதான். நல்லா ஒரே ஈவனாக ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ எண்ணெய்லாம் சைடில் பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. இப்போ தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. இது எல்லாமே நல்லா எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. கடுகுலாம் கொஞ்சம் வெடிக்கணும். அந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும், ரொம்ப கருகிடக்கூடாது. இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து 6 பல் பூண்டு தோலோடு நசுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம்.
பூண்டு சேர்த்த பிறகு உடனே இறக்கிடணுங்க. இப்போ நமக்கு தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தொக்கில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்த பிறகு ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் வச்சுருக்க தேவையில்ல. பாருங்கள், சைட்லலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு காரசாரமான ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா தொக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ், தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.